செல்லக்குட்டீஸ், குட் மார்னிங். ஒரு பியூட்டிஃபுல் வீடியோ தான். ஒரு customer நம்மக்கிட்ட வந்து புக் பண்ண இந்த வெரைட்டி. ஆக்சுவலி இதை விட அதிகமாகலாம் 100, 150 அப்படின்னுலாம் நம்மக்கிட்ட வாங்கியிருக்காங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு வீடியோ ஜஸ்ட் பண்ணதோட உங்களுக்கு வந்து அடினியம் லவ்வர்ஸ்க்கு கொஞ்சம் ஹாப்பியாக இருக்கும், நேமோட சொல்லலாம் அப்படின்ற மாதிரி தான். இதில் சில வெரைட்டி சேலுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். வேணுன்றவங்க நீங்கள் இப்போ புக் பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் ட்ரூ ஸ்பீசிஸ் ஒயிட் சுவாசிக்கம். ஒயிட் சுவாசிக்கம்லேயே வந்து பார்த்திங்கன்னா லீஃப் பார்த்திங்கன்னா இது வெல்வெட்டியாக நேரோவாக அப்படி இருக்கும். சம்டைம்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இது 5 பெட்டல்ஸ் வரும். மோஸ்ட் ஆஃப் the time பார்த்தீங்கன்னா 6 பெட்டல்ஸ் வரும். ஓகே, அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட ஜூலியா. ஜூலியாவில் வந்து இந்த இடத்துல ஒயிட் வரும். டாலில் வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல பிங்க் வரும். அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா ஒயிட்டாக தெரியுது. ஜூலியா சிங்கிள் பெட்டல் நிறைய பூக்கும் அது. இது நம்மளோட மகாஹெங் கலர் சேஞ்ச் ஆகும், சூப்பர் வெரைட்டி. அடுத்து இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம டார்க் ரெட்டு டிஎஸ்ஆர் அப்படின்னு சொல்லி நம்ம கொடுத்தோம்னு நினைக்கிறேன். ஆமாம், இதோட பர்டிகுலராக நேம் என்னங்கிறது தெரில. பட் சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான் ஃபஸ்ட்டு எல்லாமே நான் காமிக்கிறேன். ஸ்டார் கொத்து கொத்தா பூப்பாங்க, உங்களுக்கு தெரியும். பர்சியன் கேட், இது பர்சியன் கேட். இது வந்து பார்த்திங்கன்னா பீகாக் ப்ளூ அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு மாதிரி ஒயலட்டாக வந்து அப்புறம் இப்படி பிங்காக மாறும். ஃபஸ்ட்டு வரும்போது ஒயலட்டாக அழகாக இருக்கும். சிங்கிள் பெட்டலில் நிறைய பூக்கும், அவ்வளோ அழகாக பூக்கும். அதுதான் வந்து இந்த பீகாக் பியூட்டி. அப்புறம் இவங்க நம்மளோட ஏமன் வாலில் இந்த கலர் பூ உள்ளது. ஏமன் வாலில் 2-3 கலர்ஸ் இருக்குது. அதில் இந்த கலர் ரொம்ப பர்டிகுலராக அழகாக இருக்கும். ஏமன் வால் வந்து எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த மாதிரி கிறிஸ்ட் ஃபார்மேஷனில் வந்து வரும்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இவங்க வந்து நம்மளோட சில்வர் ஃபேன் ஃபெட்னியாங்க சொல்கிறோம்ல அவங்க. இவங்க நம்மளோட பிளாக் டைட்டானியம். பிளாக் டைட்டானியம் வேறு லெவல் அழகின்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்களேன். அடுத்து இவங்க சிங்கிள் பெட்டல் வெரைட்டி தான். சம்டைம்ஸ் வந்து செமி டபுளாக வருவாங்க, கொத்து கொத்தாக பூப்பாங்க. ரொம்ப அழகு இது. இதோட பேர் தான் எனக்கு தெரியல, மற்றபடி பார்த்தீங்கன்னா அப்படி ஒரு அழகு. இது நம்மளோட லிட்டில் பாண்டா you, உங்களுக்கு தெரியும். பியூட்டிஃபுல் ஒன். அங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள் இந்த வெரைட்டி. அடுத்து இவங்க நம்மளோட வயலட் ஸ்டார். வயலட் ஸ்டார் அழகு வெரைட்டி இவங்க. ஓகே, அடுத்து இவங்க பார்த்தீங்கன்னா நம்மளோட ரூபி லவ். ரூபி லவ் இதில் எது பிடிச்சிருக்கோ கேளுங்க, நான் என்கிட்ட அவைலபிள் இருந்தால் நான் சொல்கிறேங்க சேலுக்கு. ஆவரேஜ் சைஸ் வந்து நான் சொல்லிட்டேன். அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா இது ரொமான்டிக் எட்ஜ். இதோட பேர் வந்து ரொமான்டிக் எட்ஜ். இது வந்து பிரின்சஸ்ன்னு சொல்லுவோம். இதுக்கு பேர் எதுவும் பேர் இருந்தால் சொல்லுங்கள். எனக்கு தெரிஞ்சு பிரின்சஸ் தான் இது பேர். இதுவும் வந்து நம்ம ஃபெப்ரவரியில் தான் கொடுப்போம். இது நம்மளோட ஸ்வாலோ, நிறைய கொத்து கொத்தாக பூக்கக்கூடிய மல்டிபிள் இங்கே வச்சுட்டேன்னா சாரி, ஆக்சுவலி இது சிங்கிள் பெட்டலில் வைக்க வேண்டிய வெரைட்டியில் வைக்காமல் மல்டிபிள் கொண்டு வந்து வச்சுருக்கேன். ஸ்வாலோ. இது நம்மளோட சம்மர் ஸ்னோ, இதுவும் இப்போ அவைலபிள் சேலுக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட சான்ஸ்வே. ஓகே, செம்மையாக இருப்பாங்க. இது நிலக்கான். நிலக்கானில் பூ வந்து பிங்காக தான் வரும், ரேராக தான் பூக்கும். ஸோ இதெல்லாம் சிங்கிள் பெட்டல் வெரைட்டி. ஒரே கஸ்டமர் வந்து நம்மக்கிட்ட ஆர்டர் போட்டு. இது வந்து ஒருத்தவங்க ஆல்ரெடி புக் பண்ணது தான். இதெல்லாம் புக் பண்ணியாச்சு ஆல்ரெடி. மகாஹெங். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட பியூட்டிஃபுல் டாய். இங்கே பாருங்கள், டாயை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லி. டாய் லாங் ஆயிடுச்சு எல்லாமே. அப்புறம் இவங்க நம்மளோட ஷாஃபிமேல் 2 ஸ்மோக்கி மேக்கப் கலர் பார்த்தீங்கன்னா இப்போ பிங்கியாக இருக்காங்க. ஆக்சுவலி நல்ல சாண்டலில் வந்து இப்படி மாறுவாங்க. கோன்ஸ் நிறைய பேருக்கு தெரியும். கோன்ஸோட இன்னொரு ஃபுல் பூ கூட விழுந்துருச்சே. இந்த லிலாக் ஃப்ரோஸ்ட் மாதிரி கலர் காம்பினேஷன் வரும். ஆனால் வேறு லெவல் பியூட்டி. இங்கே பாருங்கள், வேறு லெவல் பியூட்டி லிலாக் ஃப்ரோஸ்ட்.
சரி சாரி <laughs> கோன்ஸு. ஓகேவா? இது நம்மளோட கோல்டன் இயர். ஓகே, அடுத்து லிலாக் ஃப்ரூட்ஸ் இந்த சொன்னேன் இல்லையா, சொன்னல கோன்ஸ் கிட்டத்தட்ட காம்பினேஷன் இப்படி தான் இருக்கும்னு சொல்லி அவங்க. இது வந்து டைகர். ஓகே, இது சூப்பர் டைகர். அதுக்கப்புறம் இவங்க க்ளோரி. உண்மையிலே சொல்கிறேன் க்ளோரி. இது பழைய பூ, அவுட்டர் லைன் ரெட்டு வந்து இந்த இடத்துல இந்த கலர் வந்து காம்பினேஷன் ரெட் அண்ட் சாண்டலில் எப்படி இருக்கும், செம்ம இது க்ளோரி. இவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட கோல்டன் ஸ்டார். கோல்டன் ஸ்டார்லேயே 1 2ன்னு இருக்குது. இவங்க வந்து மல்டிபிள் கோல்டன் ஸ்டார் மல்டிபிள் லேயரில் வரக்கூடியவங்க. அடுத்து இவங்க பர்பிள் ஜெல்லி 5 to 6 layers வருவாங்க. அழகு, இங்கே பாருங்கள் பர்பிள் ஜெல்லி. பர்சியன் கேட், இவங்க வந்து பர்சியன் கேட். இவங்க வந்து சூப்பரான ஒரு I think girl ஃப்ரெண்டா சம்திங் ஒரு நேம் வரும், இதுக்கு பேர் மறந்துருச்சு. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க வேணுன்றவங்க. இவங்க பாருங்கள் ஹோங்யான்னு நினைக்கிறேன், வெரி நியூ ஒன். அழகாக அடுக்கில் கலரும் அழகு, கொத்து கொத்தாவும் பூக்குது, டார்க் கலருங்க இது. இங்கே பாருங்கள் ஃபஸ்ட்டு வரும்போது எப்படி இருக்குன்னு பாருங்களேன். வா, வேற லெவல். அடுத்து இது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட தோங் ஜுக்ஜாய். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் பிங்க், அழகாக இருக்குது பாருங்கள் இந்த வெரைட்டி. பர்பிள் கலர் மிக்ஸ் ஆன ஒரு பிங்க் செம்மையாக இருக்குது. இது நம்மளோட பிளாய் ரங்கு. பிளாய் ரங்கு கலர் சேஞ்ச் ஆகுது. இன்றைக்கி தான் செம்ம ரிவ்யூ ஒருத்தவங்க ரொம்ப அப்சர்வ் பண்ணி அந்த கலர் பிங்காக மாறி பூ கொட்டுறதுக்கே ரொம்ப நாள் ஆகுதுன்னு கொத்து கொத்தா பூக்கூடிய சூப்பர் வெரைட்டி பிளாய் ரங்கு. இது நம்மளோட இது என்னது ஹோங் தோங். 4 கலராக சேஞ்ச் ஆகும், கொத்து கொத்தா பூக்கு 4 கலராக சேஞ்ச் ஆகும். அவங்க மாயா வந்து சாண்டலாக வந்து பிங்காக மாறி அப்படியே ரெட்டாக, பிங்காக மாறி ரெட்டாக மாறுவாங்க. இவங்கெல்லாம் வந்து நேம்டு வெரைட்டி நான் சொன்னதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது இது வந்து சும்மா கொஞ்சம்தான், இது இல்லாமல் ஒரு 200 250 வெரைட்டி தங்கங்கள் சேர்த்துருப்பாங்க. இது பாருங்களேன் என்ன அழகாக இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. ஷோ என் கண்ணே பற்றும் போல் இருக்குது, அப்படி அழகு. ஸோ இதெல்லாம் ஒரு கஸ்டமருக்கு போகுது. இது வந்து 3D எஃபெக்டில் இருக்கும், ப்ளூ ஃபீனிக்ஸ்னு சொல்லி. இது இன்னொரு கஸ்டமர் புக் பண்ணது. இது வந்து தங்கங்களா நம்ம வந்து அரபிக்கம் சேல் வந்து போட்டது, சேல் போட்டதோடது தான். 8973385884. திரும்ப சொல்கிறேன், 8973385884. இந்த நம்பருக்கு உங்களோட பேர், ஊர் சொல்லி சேவ் பண்ணிட்டோன்னா வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸில், யூடியூப் கம்யூனிட்டி போஸ்ட்டில், மற்ற எல்லா இடத்துலையும் வரும். சேல் போஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். தொடர்ந்து சேல் அனுப்பிட்டே தான் இருக்கும் கஸ்டமர்ஸ்க்கு. என்னென்னா கேட்லாக் கிடையாது, உங்களோட விஷ் லிஸ்ட்டு சொன்னால் நம்ம வந்து ப்ரைஸ் சொல்லுவோம், இல்லைன்னா நம்ம சேல் போடும்போது பார்த்துட்டு வாங்கிக்கணும், அவ்வளோவே தான். Happy gardening.